வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம், செய்தி சுருக்கம். முருகர் மாநாட்டுக்கு கிளம்பிய பாஜகவினர் போலீஸ் தடுத்து நிறுத்தியதால் அதிர்ச்சி, வாக்குவாதம், தள்ளுமுள்ளு, பரபரப்பு காட்சிகள். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் இருந்து பாஜ மாவட்ட தலைவர் ராஜபாண்டி தலைமையிலான நிர்வாகிகளும் தொண்டர்களும் மதுரை முருகபக்தர்கள் மாநாட்டுக்கு புறப்பட்டனர். முன்னதாக பெரியகுளம் பாலசுப்பிரமணியர் கோயிலில் வேல் வைத்து வழிபாடு செய்தனர். அங்கிருந்து வேலுடன் ஊர்வலம் புறப்பட்டனர். கோயில் வாசல் முன்பு அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். இங்கு ஊர்வலம் போகக்கூடாது என்று கூறினர். அப்போது பாஜகவினருக்கும் போலீசாருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. எப்படி நாங்கள் வழிபாடு செய்வதை தடுக்கலாம் என்று போலீசாருடன் பாஜகவினர் ஆக்ரோஷத்துடன் மோதியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இறுதி வரை பாஜகவினரை ஊர்வலம் போகவிடாமல் போலீசார் தடுத்துவிட்டனர். முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு செல்லதான் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஊர்வலம் போக அனுமதி இல்லை என்று கூறியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
ஊர்வலம் இல்ல சார், நேர்த்தி கடை. என்னுடைய பாத யாத்திரை இது. என்னுடைய பாத இந்த கோயிலுக்கு போறதுக்கு என்னத்துக்கு இருக்கு? எங்க அங்க சாமி கும்பிடக்கூடாதா?
சாமி கும்பிட உங்களை வேண்டாம்னு சொல்லல.
சாமி என்ட்ரன்ஸ் வரைக்கும் போறதுக்கு என்ன சார்?
ஊர்வலமா போக கூடாதுன்னு போக முடியாது.
என்ட்ரன்ஸ் வரைக்கும் போங்க சார். நீங்க மறைச்சு பாருங்க சார். என்ட்ரன்ஸ் வரைக்கும் போங்க சார். என்ட்ரன்ஸ் வரைக்கும் போங்க சார். என்ட்ரன்ஸ் வரைக்கும் போங்க.
போர் பூமியில் சிக்கிய இந்தியர்கள் ஈரானில் இருந்து 1117 பேர் மீட்பு. டில்லி வந்ததும் நிகழ்ச்சி. இஸ்ரேல் ஈரான் இடையே தீவிர போர் நடக்கிறது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் நேரடி சண்டையில் குதித்ததால் மத்திய கிழக்கில் உச்சகட்ட பதற்றம் நீடிக்கிறது. இந்த நிலையில் போர் பூமியான ஈரானில் சுமார் 4000 இந்தியர்கள் உள்ளனர். பெரும்பாலானவர்கள் மாணவர்கள். குறிப்பாக காஷ்மீர் மாணவர்களும் நிறைய பேர் அங்கு படிக்கின்றனர். ஈரான் நாட்டில் பணிபுரியும் இந்தியர்களும் உள்ளனர். புனித யாத்திரைக்காகவும் பலர் சென்றுள்ளனர். இந்த நிலையில் காஷ்மீர் மாணவர்களை இந்தியா அழைத்து வர வேண்டும் என அவர்களின் பெற்றோர் பிரதமர் மோடிக்கு வேண்டுகோள் விடுத்தனர். உடனே ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையை நம் வெளியுறவு அமைச்சகம் கையில் எடுத்தது. ஈரானில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் இறங்கியது. முதல் கட்டமாக 18ஆம் தேதி 110 பேர், நேற்று முன்தினம் 290 பேர் இந்தியா அழைத்து வரப்பட்டனர். நேற்று அதிகாலை 117 பேரும், நேற்று மாலை 310 பேரும், நேற்று இரவு 290 பேரும் ஈரான் நாட்டிலிருந்து இந்தியா வந்தனர். இதுவரை ஈரானிலிருந்து 1117 பேர் மீட்டு வரப்பட்டுள்ளதாக இந்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. டில்லி விமான நிலையம் வந்தவர்களை மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சக அதிகாரிகள் வரவேற்று அவர்களுடைய சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைத்தனர். இந்தியா வந்த பிறகுதான் நிம்மதி பிறந்தது. பிரதமர் மோடிக்கும் மத்திய அரசுக்கும் நன்றி என இந்தியா வந்தவர்கள் கூறினர். மூவர்ண தேசிய கொடிகளுடன் வந்த இந்தியர்கள் பாரத் மாதா கி ஜே என்றும் மோடி வாழ்க என்றும் கோஷம் எழுப்பினர்.
திமுகவிடம் கூடுதல் தொகுதிகள் கேட்போம், மதிமுக பொதுக்குழுவில் தீர்மானம். மதிமுகவின் பொதுக்குழு கூட்டம் ஈரோடு திண்டல் அருகே உள்ள மண்டபத்தில் நடந்தது. அவைத் தலைவர் அர்ஜுன் ராஜ் தலைமையில் நடந்த இந்த கூட்டத்தில் பொதுச் செயலாளர் வைகோ, முதன்மை செயலாளர் துரை வைகோ, மல்லை சத்யா மற்றும் 1800 பொதுக்குழு உறுப்பினர்கள் பங்கேற்றனர். பொதுக்குழு துவங்கியதும் மறைந்த ஈரோடு MP கணேசமூர்த்தியின் உருவப்படத்திற்கு வைகோ, துரை வைகோ மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பகல்காம் பயங்கரவாத தாக்குதல், அகமதாபாத் விமான விபத்து, பெங்களூரு கூட்ட நெரிசல் ஆகியவற்றில் பலியானவர்களுக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் மொத்தம் 28 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. 2026 தேர்தலில் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் பெற ஏதுவாக திமுக கூட்டணியில் கூடுதல் தொகுதிகளை கேட்டு பெற்று போட்டியிட வேண்டும். தனியார் பள்ளிகளுக்கு நிகராக அரசு பள்ளிகளின் கட்டமைப்புகளை மேம்படுத்தி மாணவர்களின் நலனை பாதுகாக்க வேண்டும். முழு மதுவிலக்கு என்பதை நடைமுறைப்படுத்தும் விதமாக படிப்படியாக டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்பன உள்ளிட்ட 28 தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டன.
பேனரை அகற்றும் நடவடிக்கை போலீசாரிடம் தவெகவினர் வாதம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை ஈச்சம்பாக்கத்தில் உள்ள அரசு ஹாஸ்பிட்டலில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கும் விழாவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. சிறப்பு விருந்தினராக கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த், தேர்தல் பிரச்சார பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் பங்கேற்றனர். இன்று எந்த குழந்தையும் பிறக்காததால் ஏற்கனவே பிறந்த குழந்தைகளுக்கு அரை கிராம் தங்க மோதிரம் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பொதுச் செயலாளர் ஆனந்த் செய்தியாளர்களை சந்தித்தார்.
சார், உளுந்தூர்பேட்டையில தவெக நிர்வாகி மீது வந்து தாக்குதல் நடத்துறதா ஒரு தகவல் வந்துருக்கு.
அது உண்மைதான். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுடைய தலைவருடைய பிறந்த நாளை மிக சிறப்பாக தோழர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வெளியில் கூட அன்னதானம் வழங்கக்கூடாதுன்ட்டு போலீஸ் வந்து அதை தடுக்கிறாங்க. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா எங்களுடைய தலைவருடைய பிறந்த நாள் இன்று மட்டும் இல்லை, 365 நாளும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிற ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த வருடம் ரொம்ப போலீஸ் இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து நலத்திட்ட உதவியை செய்யக்கூடாது, வெளியில் அன்னதானம் வழங்கக்கூடாது, கோயிலுக்கு வெளியிலன்னு சொல்கிறது உண்மையாகவே அது வந்து ரொம்ப ரொம்ப நாங்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நேற்று நீங்க பங்கேற்ற பொதுக்கூட்டத்துல கரண்டை கட் பண்ணியிருக்காங்க.
புகார் எதுவும் கொடுக்கப்பட்டிருக்கு?
தொடர்ச்சியா இது போன்ற செயல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க.
அதெல்லாமே நீங்கள் தான் பார்த்துன்னு இருக்கிறீங்களே, அதுதான் தமிழ்நாடு அரசு, தமிழக அரசு என்பது உங்களுக்கு நல்லாவே தெரியுன்றதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு.
தவெக சார்பில் புகார் எதுவும் கொடுக்கப்பட்டிருக்கா உளுந்தூர்பேட்டையில?
உளுந்தூர்பேட்டையில் ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ புகார் கொடுக்கப்பட்டிருக்குது. அவங்க எல்லாமே வந்து ஹாஸ்பிட்டலில் எங்களுடைய நிர்வாகிகள் அவங்கள அட்மிஷன் பண்ணியிருக்கிறோன்றது தெரிவிச்சு.
தாக்குதலில் ஈடுபட்டது எந்த கட்சிங்க சார்? அது மாதிரி ஏதாவது தகவல் வந்ததா? யார் யார் கடையில சண்டை, யார் தாக்குனது, யார் தாக்குனது?
திமுக தான், திமுக தான். நன்றி.
முன்னதாக ஹாஸ்பிட்டல் வாசலில் தவெகவினர் வைத்திருந்த பேனரை அகற்ற வேண்டும் என போலீசார் கூறியதால் வாக்குவாதம் ஏற்பட்டது. மாநகராட்சியிடம் அனுமதி பெற்றுதான் பேனர் வைக்கப்பட்டுள்ளது. வழக்கமாக மற்றவர்கள் வைக்கும் இடத்தில்தான் நாங்களும் வைத்துள்ளோம். அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை என தவெகவினர் கேள்வி எழுப்பினர். மேலிடத்தில் இருந்து சொல்வதைதான் நாங்கள் செய்கிறோம் என போலீசார் கூறினர். பேனரை அகற்ற முடியாது என தவெகவினர் சொன்னதால் போலீசார் அங்கிருந்து கிளம்பினர்.
புரியல சார், அதனால தான் கேட்குறோம். நீங்க சொல்றது எங்களுக்கு புரியல சார். பர்மிஷனு வாங்கியாச்சு.
எல்லாரும் ஒண்ணுதாங்க.
யாருக்கிட்ட கேட்கணும்?
நிகழ்ச்சி நடக்குதுன்னா யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட
சொல்லுங்க, சொல்லுங்க, யார்கிட்ட பேசணும் சொல்லுங்க, கார்பரேஷன் வந்து இது வைக்க கூடாதுன்னு சொன்னா நாங்க எடுக்க போறோம்.
தோல்வி பயத்தில் தனிநபர் விமர்சனம் செய்யும் திமுக, உதயகுமார் குற்றச்சாட்டு. தனிநபர் விமர்சனம் செய்வது திமுகவினருக்கு ஒன்றும் புதிதல்ல. காலங்காலமாக அதைத்தான் அவர்கள் கடைபிடித்து வருகிறார்கள் என அதிமுக முன்னாள் அமைச்சர் உதயகுமார் கூறினார்.
கழக கண்மணிகளே, புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களை தனிநபர் விமர்சனத்திலே இன்றைக்கு அவர்கள் இறங்கியிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் இராணுவ வீரராக மாறி நமக்கு உயிரிலும் மேலான தலைவர், 2 கோடி தொண்டர்களுடைய காவல் தெய்வம், பாதுகாப்பு அரணாக இருக்கிற புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மீது தூசுப்பட்டாலும் அதை தடுக்கிற பாதுகாப்பு அரணாக ஒவ்வொரு தொண்டனும் நாம் செயல்படுகிற இந்த காலம் இன்றைக்கு நமக்கு இருக்கிறது. ஆகவே இந்த காலத்தை நாம் எச்சரிக்கையாக நாம் கடந்து செல்கிறோம். ஏனென்றால் இன்னும் அதிகமான தோல்வி பயத்திலே இருக்கிற, தோல்வி நடுக்கத்திலே இருக்கிற, தோல்வி அச்சத்திலே இருக்கிற ஸ்டாலின் திமுக எந்த நிலையும் அவர்கள் செல்வார்கள். ஆகவே நாம் எச்சரிக்கையாக கையாள வேண்டிய காலம் இது. ஆகவே தனிநபர் தாக்குதல் என்பது அவர்களுக்கு இது புதிதல்ல. காலங்காலமாக அவர்கள் கடைபிடித்து வருகிற அரசியல் மரபுதான் இது. இது புரட்சி தமிழ் எடப்பாடியார் மீதும் தொடுத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் நாம் மக்கள் பணி மூலமாக, மக்களை சந்தித்து நாம் மேற்கொள்ளுகிற அந்த பிரச்சாரத்தின் மூலமாக, சாதனை பிரச்சாரத்தின் மூலமாக நாம் முறியடித்து அதிலே நாம் முழு கவனம் செலுத்தி புரட்சி தமிழர் எடப்பாடி தலைமையில் அம்மா ஆட்சி மலர்வதற்கு நாம் அயராது பாடுபட்டு உழைக்க வேண்டும். நம்முடைய கவனம் திசை திரும்பக்கூடாது.
இவர்களைத்தான் முதலில் முடிப்போம். ட்ரம்புக்கு ஈரான் கொடுத்த அதிர்ச்சி. அமெரிக்காவுக்கு பதிலடி. மத்திய கிழக்கில் பதற்றம். ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதை முறியடிக்க அந்த நாட்டுக்கு எதிராக இஸ்ரேல் போரில் குதித்தது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் நேரடி போரில் குதிக்கும் என்று முதலில் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அதிபர் ட்ரம்ப் 2 வாரம் கெடு கொடுத்தார். 2 வாரம் முடிவில்தான் இது பற்றி முடிவெடுப்போம் என்று சில நாட்களுக்கு முன்பு ட்ரம்ப் சொன்னார். ஆனால் தந்திரமாக இன்று அமெரிக்க ராணுவம் ஈரானில் குண்டுமழை பொழிந்தது. ஃபோர்டோ, நடான்ஸ், இஸ்பஹான் அணுசக்தி மையங்களை அமெரிக்காவின் போர் விமானங்களும் நீர்மூழ்கி கப்பல்களும் குண்டு வீசி தாக்கின. அணு ஆயுதம் தயாரிப்பதற்கு தேவையான 90% செறிவூட்டிய யுரேனியத்தை கிட்டத்தட்ட ஈரான் கொண்டு வந்துவிட்டது என்று உளவு தகவல்கள் கிடைத்த நிலையில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானுக்கு எதிரான போரில் இறங்கியிருக்கின்றன. அமெரிக்காவின் தாக்குதலை எதிர்பார்க்காத ஈரான் நிலைகுலைந்து போய்விட்டது. இந்நிலையில் அமெரிக்காவுக்கும் அமெரிக்க மக்களுக்கும் பகிரங்க மிரட்டல் விடுத்துள்ளது ஈரான். இது தொடர்பாக ஈரான் அரசு டிவி கூறியது. ஈரான் வான்பரப்பில் அத்துமீறி நுழைந்து ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா குற்றம் செய்திருக்கிறது. மேற்கு ஆசியாவில் எந்த காரணம் கொண்டும் அமெரிக்காவுக்கு இடம் இல்லை. அமெரிக்க அதிபரே, நீங்கள்தான் இந்த ஆட்டத்தை துவக்கி வைத்திருக்கிறீர்கள். ஆனால் நாங்கள் தான் இதை முடித்து வைப்பவர்களாக இருப்போம் என்று ஈரான் அரசு டிவி மிரட்டல் விடுத்துள்ளது. இந்த எச்சரிக்கை விடுக்கும்போது டிவியின் திரையில் மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்காவின் இராணுவ தளங்கள் காட்டப்பட்டன. அமெரிக்காவுக்கு அந்த நாட்டுக்கு வெளியே மத்திய கிழக்கில் நிறைய இராணுவ தளங்கள் உள்ளன.
ஈராக்கில் 2 விமானப்படை தளம், கத்தார், குவைத், ஐக்கிய அரபு நாடுகளில் தலா ஒரு விமானப்படை தளம், பஹ்ரைனில் கடற்படை தளம், சிரியாவின் ராணுவ தளம் இருக்கின்றன. இவற்றை குறிவைத்து தாக்குவோம் என்பது போல் ஈரான் அரசு டிவி எச்சரிக்கை விடுத்தது. இதேபோல் ஈரான் இஸ்லாமிய புரட்சிகர ராணுவ படையும் அமெரிக்காவை எச்சரித்துள்ளது. இப்போது மத்திய கிழக்கில் உள்ள ஒவ்வொரு அமெரிக்கரும் ஒவ்வொரு அமெரிக்க ராணுவ வீரரும் தான் எங்களின் இலக்கு என்று ஈரான் ராணுவ படை மிரட்டியுள்ளது. இந்த சண்டை இப்போது ஆரம்பித்துவிட்டது. அமைதி பற்றி பேசுகிறீர்கள் ட்ரம்ப், உங்களுக்கு என்ன மொழியில் சொன்னால் புரியுமோ அந்த மொழியில் உங்களை வழிக்கு வரவழைப்போம் என்றும் ஈரான் மிரட்டியுள்ளது. ஈரானின் பிரதான அணுசக்தி மையங்களில் அமெரிக்கா குண்டு வீசிய பிறகு மத்திய கிழக்கில் நீடித்து வந்த பதற்றம் இப்போது உச்சக்கட்டத்துக்கு எகிறிவிட்டது. அமெரிக்க நிலைகளை குறிவைத்து எந்த நேரத்திலும் ஈரான் தாக்குதல் நடத்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.